Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஸோ கோலிவுட் வட்டாரத்தில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் 171 படத்துக்கான அந்த ஒரு நியூஸஸ் தான் இப்போ ரொம்ப வைரலாக அப்படின்னாக்கா நீங்கள் ட்விட்டர் போய் பார்த்தாலே தெரியும், முழுக்க முழுக்க இந்த நியூஸ் தான் ஆதிக்கத்தை செலுத்திருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த நிலையில இன்னைக்கு நம்ம பேசியிருந்தோம், ரன்வீர் சிங் பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்துல வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ண போறாரு. ஆல்ரெடி அது வந்து ஷாருக் கானுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ரோல் அது. அந்த அவர் வேணாம்னு சொன்னதுனால இப்போ அவர் வந்து இந்த ரோல் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் போயின்னு இருக்கு. யார் வில்லன் ரோல் பண்ண போறாங்கன்ற நியூஸ் போயின்னு இருக்கு. இது இல்லாம சவுத் இந்தியாவிலேருந்து ஒரு பெரிய ஸ்டார் வந்து இந்த படத்துல வந்து நடிப்பாரு, அது வந்து அநேகமாக மம்முட்டியா இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நியூஸ்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. ஸோ கேஸ்ட் அண்ட் க்ரூ வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம சாண்டி மாஸ்டர் சொன்ன மாதிரி தான் ஒரு பெரிய சம்பவம் இருக்கு இந்த படத்துல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த நிலையில இப்ப லேட்டஸ்டான அப்டேட்னா இந்த படத்தோடைய ஒரு சில காட்சிகள்லாம் வந்து வெளிநாட்டுல தான் போய் படப்பிடிப்பு பண்ண போறோம் அப்படின்றது இந்த படத்தோடைய கேமராமேன், அதாவது டிஓபி அவருமே வந்து தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான காட்சிகள்லாம் அங்கே எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லேட்டஸ்டான ஒரு தகவல் வந்திருக்குங்க. அதன்படி பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் படத்துல வரக்கூடிய ஒரு ரன் டைம் காட்சிகள் வந்து வெளிநாட்டுல எடுக்க போறாங்க. குறிப்பாக ஸோ இந்த படத்தோடைய முக்கியமான சில ஸ்டண்ட் காட்சிகள்லாம் வெளிநாட்டில் தான் எடுக்க போறாங்களாம். ஏன்னா நீங்க ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வரும்போதே உங்களுக்கு தெரியும், போன வாரம் வந்திருக்கும் போதே தெரியும், அதுல அண்ட் அன்பறிவ் ஸ்டண்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருப்பாங்க. லோகேஷ் கனகராஜ், அடுத்தது அனிருத் அவர்களோட மியூசிக், கீழே பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் கலைஞருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க அந்த டைட்டில் கார்ட்லேயே. அப்ப எந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு பெரிய ஸ்டண்ட் காட்சிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க தெரியுது. அதனால ஒரு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்களாம். ஸோ வெளிநாட்டுல முக்கியமான சில ஸ்டண்ட் காட்சிகள்லாம் எடுக்க போறாங்க. இதுல இன்னொரு ஒரு கூடுதலான அப்டேட்னாக்கா ஹாலிவுட் கலைஞர்லாம் இந்த படத்துல வந்து யூஸ் பண்ண போறாங்க ஸ்டண்ட் காட்சிகளுக்கு. அந்த அளவுக்கு படம் வந்து ஆக்ஷன் பிளாக்ல வந்து பெருசா பேசப்படணும் அப்படின்றது இப்பவே sun pictures முடிவு பண்ணிட்டாங்க. லோகேஷ் கனகராஜ் ரொம்ப தீவிரம் காட்டினாரு. இல்ல ரஜினி சாரோட படம் அப்படின்னு பார்க்கும்போது ஆஃப்டர் எந்திரனுக்கு அப்புறமேட்டா ரஜினி சார் முதல் முறையாக ஒரு லைவ் கேப்சரிங் மூவிக்காக வெளிநாடு போக போறாரு. அதுக்கப்புறமேட்டா அவர் எந்த படத்துக்குமே போகவே இல்லை, அதாவது எந்திரன் படத்துக்கு அப்புறம். ஸோ இப்போதான் முதல் முறையாக வெளிநாட்டுல போயிட்டு ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து படம் எடுக்க போறாங்க. ஆக்சுவலி நடுவில் கபாலி எடுத்திருந்தாங்க, பட் ஆனால் அதுல வந்து பெருசா ஸ்டண்ட் காட்சிகள் எதுவுமே இருந்திருக்கு. அதெல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிரீன் மேட் போட்டு தான் எடுத்திருப்பாங்க. ஆனால் ஸ்டண்ட் காட்சிக்காகவே பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் வந்து இப்போ வெளிநாடு போக போறாரு. ஸோ இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய விஷயம் நான் பார்ப்பேன். ஸோ எந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்பெக்டோட காத்திருக்கீங்க இந்த படத்துக்காக அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.